Okay masters, இன்னைக்கு நாம் இன்னும் ஒரு புதிய தலைப்பில் சஜ்ஜன சாங்கத்தியம் செய்யலாம். இன்னைக்கு நாம் என்ன பேச போறோம் அப்படின்னா, நம் வாழ்க்கையை மறுதொடக்கம் எப்படி செய்ய முடியும், how to restart our life அப்படின்ற தலைப்பில் தான் நாம் இன்னைக்கு சஜ்ஜன சாங்கத்தியம் செய்ய போறோம். மாஸ்டர்ஸ், எதுக்காக restart பண்ணோம் நம்ம Life அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கலாம். ஸோ நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில நாம் நம்ம பர்சனல் கம்ப்யூட்டர் ஆகட்டும், இல்லை வீட்டில் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருட்களாகட்டும், அது கிச்சனில் இருக்கிற மிக்சி ஆகட்டும், டிவி ஆகட்டும், இல்லை ஓவன் ஆகட்டும், இல்லை நம்ம யூஸ் பண்ணுற ஸ்கூட்டர் ஆகட்டும், பைக் ஆகட்டும், கார் ஆகட்டும், ஆஃபீஸில் இருக்கிற மிஷின்ஸ் ஆகட்டும், எது நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் restart பண்ணுறோம். எப்போ restart பண்ணுறோம்? ரெண்டே ரெண்டு காரணத்துக்காக restart பண்ணுறோம். ஒன்று, தேவையில்லாத டைமில் ஆஃப் பண்ணுறோம். அப்புறம் தேவை தேவையான டைமில் ஆன் பண்ணுறோம். அது ஜென்ரல் restart. ரெண்டாவது restart, இன்னொரு வகையான restart எது அப்படின்னா, எப்போ நம்மளுடைய பொருள் அது வேலை செய்யாதோ அந்த நேரத்தில் ஒரு வாட்டி restart பண்ணிட்டோம். கரெக்டா? ஸோ கம்ப்யூட்டர் ஏதாவது ஹேங் ஆகி போயிடுச்சு, லேப்டாப் ஹேங் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறோம்? சிம்பிளாக ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா restart பண்ணுறோம். ஏதாவது இன்ஸ்டால் பண்ணுறோம், புதுசாக சாஃப்ட்வேர் ஏதாவது restart பண்ணுறோம். அதே மாதிரி ஏதாவது ஆஃபீஸில் மெஷின்ஸ் இருக்கும், ப்ரொடக்ஷன் மெஷின்ஸ், ஏதாவது சர்வீஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் restart பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரீஸ்டார்ட்ன்றது ஒவ்வொரு பொருட்களுக்கும் தேவை. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு, நம்ம மைண்டுக்கு, நம்ம ஆன்மாக்கு தேவை இல்லையா? எப்போ restart பண்ணுறோம் நம்? ஜென்ரல் restart அப்போ சொன்னேனே, அது என்னன்னா எப்போ தேவை இல்லையோ எந்த பொருட்கள், அந்த பொருட்கள் ஆஃப் பண்ணிடுவோம். திரும்பி தேவையாகும் போது அதை ஆன் பண்ணும், restart அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பாடி restart எப்போ செய்கிறோம்? ராத்திரி இரவு தூங்கும்போது restart ஆகிடும். அந்த restart பண்ணும்போது என்ன ஆகும்? ரெஸ்டோர் ஆகும், பாடி எல்லாம் ஒரு நேச்சுரல் கண்டிஷனுக்கு திரும்பி வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி மைண்ட் கூட restart ஆகிடுச்சு. ஒவ்வொரு நாளும் நம்ம படுத்துட்டு எழுந்திருக்கும் போது restart ஆகிடும். அந்த ரெஸ்டோரேஷன் டைம் அப்படின்ட்டு சொல்லலாம், ராத்திரி நம்ம இரவு தூங்கும்போது. ஓகேங்களா? இது ஜென்ரல் restart. அதே ஒரு ஸ்பிரிச்சுவலாக கான்ஷியஸாக நீங்கள் restart ஆகணும் அப்படின்னா ஒரு நல்ல ப்ராசஸ், ப்ரொசீஜர் அப்படின்றது இருக்கும். அது என்னன்ற, ஏதோ செய்யக்கூடா செய்ய செய்யக்கூடாதது செஞ்சிட்டோம், மன அழுத்தம் வந்தது, ஒரே மனம் ம மனத்துக்கு ஒரே வலியா இருக்குது, உடம்புக்கும் வலியா இருக்குது, எதுவுமே தெரியாது என்ன செய்யணுமோ, இந்த உடலை விட்டு போக முடியாது இல்லையா? அதுக்காக ஒரு சின்ன restart. அது எப்படி அப்படின்னா, நமக்கு நாம் என்ன செஞ்சிரு செஞ்சிருந்தால் இந்த தவறு நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ராசஸ் அனாலிசிஸ் பண்ணிட்டு திரும்பி நாம் தியானம் தியானம் செய்யும்போது இந்த மாதிரி நான் இருக்கக்கூடாது, நான் என்னோட எண்ணங்களை சரிப்படுத்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங் சங்கல்பம் எடுத்துக்கிறோமே, திரும்பி அந்த மாதிரி நடக்காது. இன்னொரு வாட்டி அந்த தப்பு அந்த தவறு நடக்காம நம்ம பார்த்துக்கிறோம் இல்லையா, அதுதான் restart அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாழ்க்கையே ஒரு restart பண்ணாக்கா அது என்னன்னா இறப்பு. திரும்பி இன்னொரு வாட்டி இன்னொரு பிறவி எடுத்தாக்கா அது restart அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஸோ மூணு வகையான ரீஸ்டார்ட்ஸ் ஸ்பிரிச்சுவலாக நம்ம சொல்லணும் பண்ண சொல்லணும் அப்படின்னா, ஒன்று வந்து பௌதிக உடலுக்கு ஒரு restart, மனத்துக்கு ஒரு restart, ஆன்மாக்கு ஒரு restart. ஓகேங்களா மாஸ்டர்? ஸோ யாரெல்லாம் ஆன்மீக பாதையில் இல்லையோ அவங்க உடனே ஆன்மீக பாதையில் வர வரும்போது ஒரு ஆட்டோமேட்டிக்காக restart நடக்கும். பாடி, மைண்ட், சோல் மூணுத்துக்குமே restart நடக்கும். அவங்க என்ன செய்வாங்க, முதல்ல நான்வெஜ் விட்டுருவாங்க. விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. யாரெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன் எடுப்பாங்களோ, என்னோட வாழ்க்கை நல்லா ஒரு ஷேப்புக்கு வரணும், நல்லா இருக்கணும், நான் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லி யாரு நினைப்பாங்களோ, ஒரு மைண்ட்ல ஸ்ட்ராங் டெசிஷன் எடுப்பாங்களோ, அந்த நேரத்துல மூணுமே restart ஆகும். பாடி, மைண்ட், சோல். பாடி என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அப்போத்த வரைக்கும் நான் வெஜிடேரியன் எல்லாமே நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டாப் ஆகிடும். ஸ்டாப் ஆன உடனே பாடி கொஞ்சம் restart ஆகுறதுக்காக சில விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அவங்க எதுவுமே சாப்பிடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி விரும்ப மாட்டாங்க ஒரு ஒரு வாட்டி. அது அது ரீஸ்டார்டிங் ப்ராசஸ்ல ஒரு ஒரு பகுதி. ஆக்சுவலாக வந்து வெறும் தண்ணி மட்டுமே ஜாஸ்தியாக குடிக்கிறது, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் மட்டுமே குடி சாப்பிட்றது, அந்த மாதிரி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி restart ஆகிடும். அந்த restart எப்படி ஆகும் அப்படின்னா, அப்போத்து வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு செல்லுல கூட ஒரு மெமொரி, ஒரு பேட் எனர்ஜி, அந்த நான் வெஜிடேரியன் ஃபுட்ல வாங்கியிருக்கிற அந்த பேட் எனர்ஜிஸ், பேட் மெமோரிஸ் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே கிளென்சிங் ப்ராசஸ் ஆகிடும். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? ஸோ அந்த மாதிரி பாடி கிளென்ஸ் ஆகும்போது ஒரு புது செல்ஸு, புது எனர்ஜி, புது மெமோரிஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். அந்த நேரத்தில் your body will become spiritualized. When your body gets restarted, it will get become higher spiritualized. ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களே திரும்பி இன்னொரு வாட்டி பாடி restart ஆயிடுச்சு அப்படின்னா ஹையர் கான்சியஸ்னஸ் அப்படின்றது இறங்கும். ஓகேங்களா மாஸ்டர்? சேம் மைண்ட் செட் கூட, மைண்ட் கூட எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ் திங்கிங்ல இருக்கிறோம் இருக்கு இருக்கிறவங்க வந்து restart பண்ணும்போது ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன்ஸ் எடுப்பாங்க. நிறைய சங்கல்பங்கள் அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்குவாங்க. அது யாரும் சொல்ற அவசியம் இல்லை. நமக்கு அன்ற ஒரு அறிவு இருக்கும் இல்லையா, காமன் சென்ஸ். அதே ஒர்க் பண்ணி நம்ம நம் நம்மை நாம் ஒரு ட்ராக்குக்குள்ள கொண்டு வருவோம். ஓகேங்களா? அது வந்து நான் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு நல்ல மனிதனாக வாழணும், நான் ஒரு ஒரு ஆன்மீக பாதையில வரணும் அப்படின்னு சொல்லி எப்போ நினை நினைச்சோமோ அந்த நேரத்துல மைண்ட்ல இருக்கிற அந்த polluted thoughts, negative thoughts, poisonous thoughts எல்லாமே போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. You will become a positive thinker. ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம்ன்றது வரும். இது மைண்ட் restart ஆயிருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வரும். சோல் எப்போ restart ஆகும் அப்படின்னா, சோல் எப்பவுமே restart ஆகாது. restart ஆயிடுச்சு அப்படின்னா இந்த உடல் விட்டு வெளியில போய் திரும்பி இன்னொரு பிறவி எடுத்து இன்னொரு ஜென்மம் மாதிரி இன்னொரு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். ஆனா வந்து ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கு சோல் கூட restart ஆகும். இதே இதே வாழ்க்கையில, இதே உடம்புக்குள்ள, இதே மைண்டுக்குள்ளேயே restart ஆகும். அதுதான் ஒரு வாக்கின் அப்படின்னு சொல்லலாம், சொல்லுவாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? இருக்கிற ஒரு சோல் போயிட்டு இன்னொரு சோல் வந்து உட்காரும் இந்த வாழ்க்கையில, இந்த பௌதிக உடலுக்குள்ள. அது வாக்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல என்ன ஆகும், உங்களுக்குள்ள இருக்கிற எக்ஸிஸ்டிங் மெமோரிஸ் கூட அப்படியே இருக்கும். புது புது எண்ணங்கள் எல்லாமே எங்கிருந்து உருவாக்கும், புது சோல் மூலமா உங்களுக்கு உருவாக்கும், உருவாக்கப்படும். ஓகேங்களா மாஸ்டர்? ஸோ அந்த மாதிரி ஆன்மீக பாதையில யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்களுக்கு இந்த ப்ராசஸ் வந்து ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகன்னா அவங்க ஒரே பிறவியில ஒரு சாதாரண மனிதனாகவும் இருப்பாங்க, ஒரு உயர்ந்த ஆன்மா ஆஹ் ஆன்மீக பாதையில கூட இருப்பாங்க. அதுக்காக அவங்களுக்கு ரெண்டு வகையான அனுபவங்களும் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் பிரமிட் மாஸ்டர்ஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். யாரெல்லாம் தியானத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதிரி வாழ்க்கை வாழ் வாழி திரும்பி தியானம் பண்றதுக்கு அப்புறம் ஒரு restart எல்லாருக்குமே ஆகும். ஆனா restart ஆயிருக்கு அப்படின்ட்டு தெரியாது. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? ஸோ அதனால் நாம் டெய்லி டெய்லி மைண்டு பாடி restart ஆகிட்டே இருக்கும். அது எப்போ அப்படின்னா, எனர்ஜி எப்போ நிறைய வாங்குறோமோ, மைண்ட் எப்போ ஜீரோ பண்ணுறோமோ, ஆட்டோமேட்டிக்காக அந்த என்ன பிரபஞ்ச சக்தின்றது நமக்குள்ளே பாயும். ஒவ்வொரு செல்லு கூடவும் ரீ ரீஜென்ரேட் ஆகும். அந்த பாடி ஃபுல்லாக இருக்கிற செல்ஸ் எல்லாமே ரீஜென்ரேட் ஆகும்போது டெய்லி தினந்தோறும் restart ஆகிட்டே இருக்கும் பாடி. ஓகேங்களா மாஸ்டர்? அதுதான் ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட்டு எப்பவுமே செய்வாங்க. ஒவ்வொரு நாளும் புது செல்ஸ் வரும்போது நமக்கு தெரியாம ஒரு நல்ல எனர்ஜி, நல்ல மெசேஜஸ், நல்ல சேனலிங் எல்லாமே ஆகும். ஓகேங்களா மாஸ்டர்? ஸோ இந்த மாதிரி தான் வாழ்வின் Life restart ஆகும். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? ஸோ அது எல்லாருக்குமே ஆகும். இந்த restart ஆனதுக்கப்புறம் நமக்கு இண்டிகேஷன் என்ன வருது அப்படின்னா, நிறைய கேள்விகள் வரும் நமக்கு. இது இந்த மாதிரி நான் எப்பவுமே செய்யலையே, இந்த இந்த இது நானா செஞ்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வரும். ஒரு சடனா எனக்கு ஒரு வாட்டி restart ஆயிருக்குது என்னோட சிஸ்டம், என்ன என்னோட body and mind soul restart ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எப்படி நான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா, டைப்பிங் பண்ணும்போது சிஸ்டம்ல நான் ஒரு தவறு கூட பண்ணாம ரொம்ப ஸ்பீடாக டைப் பண்றேன். ஏன்னா நான் டைப் ரைட்டிங் கிளாஸுக்கு போயிருக்கேன். அந்த கான்ஷியஸ் அப்படின்றது அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக டை டைப் பண்ணுறேன். ஒரு நாள் எழுந்துட்டு ஆஃபீஸில் டைப் பண்ணும்போது என்னால் முடியல, எல்லாம் தப்பு தப்பாக டைப் ஆகுது. கீபோர்டு ஏதாவது ப்ராப்ளமோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம், எந்த ப்ராப்ளமும் இல்லை கீபோர்டு. திரும்பி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணால் திரும்பி அதே மாதிரி ஆகுது. என்ன ஆயிடுச்சோ தெரியல அப்படின்னு சொல்லி உட்காந்து Meditation பண்ணும்போது தெரிஞ்சது கொஞ்சம் கான்ஷியஸ்னஸ் அப்கிரேட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அது தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் ஒரு one or two hours meditation பண்ணுறதுக்கு அப்புறம் திரும்பி எனக்கு சரியாயிடுச்சு. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? ஸோ அந்த மாதிரி நமக்கு நாமே ஒரு இண்டிகேஷன்ன்றது கொடுக்கும். நம்ம பாடி ஆகட்டும், மைண்ட் ஆகட்டும், சோல் ஆகட்டும். ஓகேங்களா? நம்ம தாட்டோட ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகும், நம்மளோட திங்கிங் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் ஆகிடும். இப்போத்த வரைக்கும் நம்ம பண்ண வேலை இனிமே என்னால் முடியாது இது பண்ணுறதுக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும். ஓகேங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, ஆந்திரால பத்ரிஜி ஒரு ஊருக்கு போகும்போது ஒரு நக்சலைட் ஏரியா, அது ஆக்சுவலாக வந்து அந்த ஏரியாவில் யாருமே போகவே மாட்டாங்க. ஏன்னா சுட்டுடுவாங்க கன் எடுத்துட்டு வந்து. அந்த ஏரியாவுக்கு போகக்கூடாது, ஆனால் இன்னொரு ஊருக்கு போகணுன்னா அந்த வழியில தான் போகணும்.
ஓகேங்களா? அந்த நேரத்தில் போயிருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. பத்ரிஜின்னு பார்த்துட்டு அங்கேயும் கிளாஸ் நடந்தது, அந்த நடுவில் இருக்கிற ஏரியாவில், நக்சலைட் ஏரியா. அங்கேயும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காங்க நிறைய பேர். ஸோ அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் இன்னைக்கு கூட தியான பிரச்சாரம் நல்லா செய்கிறாங்க, அந்த வேலையை எல்லாமே விட்டுட்டு. அது எப்படி வருவாங்க அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு? ஸோ அது restart கிடையாதா? அவங்களோட பாடி, மைண்டு, சோல் மூணுமே restart கிடையாதா? இன்னும் அந்த வாழ்க்கையே வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துருவாங்களே இல்லையா, அதுதான் restart. ஸோ ஆன்மீக பாதையில் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்களுக்கு சோல் இந்த உடலுக்குள்ளேயே restart ஆகும். யாரெல்லாம் ஆன்மீக பாதையில இல்லையோ அவங்க வந்து restart பண்ண முடியாது. சோல் சோல் சிம்பிளா வெக்கேட் பண்ணிடும் பாடி. ஓகேங்களா? அந்த கான்செப்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சோல் வெயிட் பண்ணிட்டே இருக்கும், வெயிட் பண்ணும் வெயிட் பண்ணும் வெயிட் பண்ணும், ஏதோ ஒரு வழி வருது, ஏதோ ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் மூலமா இவங்க என்லைட் ஆவாங்க, யாரோ ஒருத்தர் மூலமா இவங்க தியானத்துக்கு வருவாங்க, யாரோ ஒருத்தர் மூலமா இவங்க இவங்களுக்கு இந்த என்ன நான் தெரிஞ்சுக்க வேண்டிய வழி பாதை வருது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணும் நமக்குள்ள இருக்கிற ஆன்மா. ஒரு நேரத்துல சோலுக்கு கான்ஃபிடன்ஸ் மிஸ் ஆயிடும். இன்னும் இந்த உடல்ல இந்த மனம் வச்சு இன்னும் குரோத்ன்றது வரது முடியாது, வரவே முடியாது. ஸோ இன்னும் வேற வாழ்க்கை நான் எடுக்கணும், வேற பிரிவை எடுக்கணும் இந்த உடல் விட்டு அப்படின்னு சொல்லி டிசைட் ஆன உடனே டக்குன்னு போயிடும். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அந்த கான்செப்ட் வந்து சோல் ரிவர்ஸ் ஆகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எங்க நடக்கும் அதிகமாக அப்படின்னா, இந்த சோல் ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னாக்கா குழந்தைகள் இருப்பாங்க, நம்ம மூலமா வருவாங்க குழந்தை குழந்தைகளை தவிர நமக்காக வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சத்தியம் ஒவ்வொரு பேரண்ட்டும் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்காம ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு அவங்க மேலே சொல்லிட்டே இருப்பாங்க, நீ இது பண்ணணும், நீ இது பண்ணக்கூடாது, இந்த இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இது செய் அதை செய், அங்கே போகாது இங்கே போகாது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி என்ன ஆகும், அந்த சைல்டு அந்த சைல்டு உடம்புக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மா பார்த்து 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 ஒரு நாள் இன்னும் முடியாது அப்படின்னு சொல்லி சோல் ரிவர்ஸ் ஆகும். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அதே மாதிரி நிறைய ரிலேஷன்ஸ்ல கூட, ஃபேமிலி ரிலேஷன்ஸ்ல கூட அந் அந்த மாதிரி ஆகும் ஒரு ஒரு வாட்டி. ஸோ அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பயப்படுற அவசியம் இல்லை. நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீ will இருக்கு. நாம் எப்படி ஃப்ரீ will வேணும், நல்லா ஃப்ரீடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோமோ அதே ஃப்ரீடம் அதே ஃப்ரீ will எல்லாருக்குமே கொடுக்கணும். அவங்களோட ஃப்ரீடம்னா நாம் ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அந்த மாதிரி இருக்கும்போது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கும் நல்லா இருக்கும். அந்த சோல் ரிவர்சல் அப்படின்றது ஆகாது.
ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? ஸோ ஒரு சின்ன கான்செப்ட் இன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் மாதிரி வந்தது. இது வந்து சோல் restart அப்படின்னு சொல்லி, அது என்னன்றது இன்ன இன்னைக்கு ஃபுல்லாக நான் அனலைஸ் பண்ண அந்த மெசேஜ் டீகோட் பண்ணுறதுக்கு அப்புறம் இவ்வளோ விளக்கம் எனக்கு வந்தது. ஸோ அதை இன்னைக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you very much masters.